Ramayanam பகுதி எண்பத்தெட்டு. ராமாயணத்தில் நேற்று எண்பத்தி ஏழாவது பகுதியை பார்த்தோம். இன்று எண்பத்தி எட்டாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? போரை காண்பதற்கு விண்ணுலகத்தவர் வானில் வந்து தோன்றினர். யாரு? தேவர்கள். அப்பொழுது இந்திரஜித் விபீஷணனிடம், நீ அரக்கர் குலத்தையே கெடுக்க வந்தாயா? சிறிது கூட உனக்கு வம்ச ரத்தம் ஓடவில்லையா? நம் விரோதியே கதி என்று இருக்கின்றாயே, உனக்கென்ன மூளை மழுங்கி விட்டதா? இன்று உன் யோசனையால் தான் இந்த யாகம் தடைபட்டு விட்டது என்றான் இந்திரஜித். விபீஷணன், நான் அரக்கர் குணம் கொண்டவன் அல்ல, நேர்மையை விரும்புபவன், அதனால்தான் இவர்களோடு நட்பு கொண்டுள்ளேன் என்றான் விபீஷணன். நட்பு நம்பிக்கையின் அடிப்படையில் பிறந்தது. பிறர் பொருளை கவர்ந்தவன் என்றுமே வாழ்க்கையில் உயரமாட்டான். பிறர் பொருளை கவர்ந்தவன் என்றுமே வாழ்க்கையில் உயரமாட்டான். நீ ராவணனுக்காக போர் புரிகிறாய், நீ ராவணனுக்காக போர் புரிகிறாய், அதனால் நீயும் அழிய வேண்டியவன்தான் என்றான் விபீஷணன். இதை கேட்டு இந்திரஜித் மிகவும் கோபம் கொண்டான். லக்ஷ்மணனை பார்த்து, நான் உன்னையும் உன் அண்ணனையும் நினைவிழக்க செய்தேனே, அதை நீ மறந்துவிட்டு இப்பொழுது என் கையால் இறக்கவா வந்திருக்கிறாய் என கேட்டான் இந்திரஜித். லக்ஷ்மணன், வீரனே, இனி என்னை கொல்வது என்பது முடியாத காரியம். அதனால் என்னிடம் வீண் பேச்சு பேசாதே. மறைந்து தாக்குவதுதான் வீரனின் பலமா? என்னுடன் வந்து நேருக்கு நேர் போர் புரிந்து வென்று காட்டு என கூறினான் லக்ஷ்மணன். இருவருக்கும் போர் ஆரம்பமானது. யாருக்கு? லக்ஷ்மணனுக்கும் இந்திரஜித்துக்கும். இவர்களிடையே நீண்ட நேரம் போர் நடந்தது. இந்திரஜித்தால் லக்ஷ்மணனின் தாக்குதலை சமாளிக்க முடியவில்லை. விபீஷணன் வானரர்களே, அரக்கர்களை அழியுங்கள். ராவணனுக்காக இந்த இந்திரஜித் ஒருவனே மாவீரன். இவனை லக்ஷ்மணன் கொன்று விடுவார். நாம் லக்ஷ்மணனுக்கு உதவி புரியும் வகையில் அரக்கர்களை அழிப்போம் என கூறினான் விபீஷணன். வானர வீரர்கள் அரக்கர்களை கொன்று வீழ்த்தினர். லக்ஷ்மணன் இந்திரஜித்தின் தேர்ப்பாகனை கொன்றான். அதனால் இந்திரஜித் தானே தேரை ஓட்டிக்கொண்டு போர் புரிந்தான். வானர வீரர்கள் இந்திரஜித்தின் தேரை ஒடித்தெறிந்தனர். பிறகு இந்திரஜித் தரையில் நின்று போர் புரிந்தான். லக்ஷ்மணனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் இந்திரஜித் சக்தி வாய்ந்த படைக்கலன்களை ஏவ ஆரம்பித்தான். இந்திரஜித் லக்ஷ்மணன் மீது வாயு படையை ஏவினான். லக்ஷ்மணன் தன்னிடமிருந்த அக்னி படையை ஏவி அதை அணைத்தார். இந்திரஜித் வருணாஸ்திரத்தை லக்ஷ்மணன் மீது ஏவினான். லக்ஷ்மணன் தன்னிடமிருந்த வருணாஸ்திரத்தால் அதனை தூள் தூளாக்கினார். இந்திரஜித் ஏவும் படைக்கலன்களை அதே படைக்கலன்களை கொண்டு அழித்தார் லக்ஷ்மணன். வெகு நேர போர் புரிந்ததால் இந்திரஜித் சோர்வை உணர்ந்தான். அதனால் அவன் லக்ஷ்மணனை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பிரம்மாஸ்திரத்தை லக்ஷ்மணன் மீது ஏவினான். இதை பார்த்த தேவர்கள் லக்ஷ்மணன் வீழ்வது உறுதி என நினைத்து வருந்தி கொண்டிருந்தனர். உடனே லக்ஷ்மணன் தன்னிடமிருந்த சக்தி வாய்ந்த பிரம்மாஸ்திரத்தை நாணில் பூட்டி இந்திரஜித் தொடுத்த படைக்கலன்களை மட்டும் அழிப்பாயாக, இந்திரஜித் தொடுத்த படைக்கலனை மட்டும் அழிப்பாயாக என்று அந்த பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டளையிட்டான். இந்திரஜித்தின் உயிரையும் ஏனைய உலகங்களையும் அழிக்காதே எனவும் கூறினான் லக்ஷ்மணன். அதேபோல் லக்ஷ்மணன் ஏவிய பிரம்மாஸ்திரம் இந்திரஜித்தின் படைக்கலனை மட்டும் அழித்தது. இதை கண்டு தேவர்கள் லக்ஷ்மணனை பாராட்டினர். ஏன்னா பிரம்மாஸ்திரம் ஏவனா உலகமே அழிஞ்சிடும். அதுக்கு தான் ராமர் முன்னாடி லக்ஷ்மணன் ஏவுறேன்னு சொல்லும் போதே வானான்னு தடுத்தார். இந்த முறை இந்திரஜித்து அந்த பிரம்மாஸ்திரத்தை லக்ஷ்மணன் மீது ஏவறதுக்கு முன்னாடியே அந்த பிரம்மாஸ்திரத்தை மட்டும் அழிக்கணும்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் சொன்னதால் பிரம்மாஸ்திரத்தை மட்டும் அழிச்சிடுச்சு, இந்திரஜித்தை விட்டுடுச்சு. அது லக்ஷ்மணன் படைக்கலன்கள் அழிந்ததை பார்த்து தேவர்கள் பாராட்டினர். ஆனால் இந்திரஜித் இதை கண்டு திகைத்து நின்றான். பிறகு இந்திரஜித் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, இப்பொழுது நான் விடும் அஸ்திரத்தால் நிச்சயம் நீ மாண்டொழிவாய், உன்னால் இதிலிருந்து தப்பிக்க முடியாது என கூறிவிட்டு மிகச் சிறந்த அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை ஏவினான். லக்ஷ்மணனும் அதே அஸ்திரத்தை கொண்டு அதை தூள் தூளாக்கினார். இதை பார்த்த இந்திரஜித் மிகவும் கோபம் கொண்டு, இதற்கெல்லாம் விபீஷணன் தான் காரணம், அதனால்தான் அவனை கொல்ல ஓர் அஸ்திரத்தை ஏவினான். யாரு? விபீஷணனையே, தன்னுடைய சித்தப்பாவையே கொல்றதுக்காக ஒரு அஸ்திரத்தை ஏவினான் இந்திரஜித். அந்த அம்பு விபீஷணனை நோக்கி வரும்போது லக்ஷ்மணன் அதையும் உடைத்தெறிந்தார். பிறகு இந்திரஜித் அங்கிருந்து மறைந்த அரண்மனையில் வீற்றிருக்கும் ராவணன் முன்பு முன்பு தோன்றினான். இந்திரஜித் ராவணனை பார்த்து, உன் தம்பி விபீஷணால் இன்று என் யாகம் தடைபட்டு போனது. பிறகு அங்கு நடந்த போரை பற்றி கூறினான் ராவணனிடம் இந்திரஜித். லக்ஷ்மணனின் வில்வேகத்தையும் போர் திறமையும் பற்றியும் கூறினான். அதனால் நீ சீதையை மறந்துவிடு, இதுவே உனக்கு நன்மை, அவர்களும் போரை நிறுத்தி கொள்வார்கள் என கூறினான் இந்திரஜித். ராவணன் கோபத்துடன், நான் சீதையை அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு பதில் அவர்கள் என் அவர்கள் முன் என் உயிரை துறப்பது மேல். நான் சீதையை அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு பதில் அவர்கள் முன் என் உயிரை துறப்பது மேல். உனக்கு போருக்கு செல்ல பயமாக இருந்தால் என்னிடம் சொல், நானே போருக்கு செல்கிறேன் என கூறினான் ராவணன். பிறகு இந்திரஜித் ராவணனிடம், தந்தையே, தாங்கள் கோபம் கொள்ள வேண்டாம், நானே போருக்கு செல்கிறேன் என்றான். இந்திரஜித் ராவணனிடம் இருந்து விடைபெற்று கொண்டு போருக்கு போர் நடக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு லக்ஷ்மணனுக்கும் இந்திரஜித்துக்கும் கடும் போர் நடந்தது. லக்ஷ்மணன் ஒரு அம்பை ஏவி இந்திரஜித்தின் தேரை உடைத்தெறிந்தார். பிறகு இந்திரஜித் கையில் வாளை ஏந்தி கொண்டு வானத்தில் சென்று மறைய முற்பட்டான். அப்போது லக்ஷ்மணன் அம்பை எய்தி இந்திரஜித்தின் வாளோடு கையையும் சேர்த்து வெட்டினான். தன் கையை இழந்த நிலை இந்திரஜித் லக்ஷ்மணனை நோக்கி ஒரு சூலாயுதத்தை வீசினான். லக்ஷ்மணனும் அதையும் உடை உடைத்தெறிந்தார். பிறகு லக்ஷ்மணன் வேதங்களை வேதங்களை தெளிந்து கூறும் கடவுளும் அந்தணர்கள் வணங்கும் கடவுளும் ராமனே என்பது உண்மை என்றால் இந்திரஜித்தை கொல் என்று ஒரு கடிய பானத்தை ஏவி அப்பானம் இந்திரஜித்தின் தலையை சீவி கொண்டு விழுந்தது. மாவீரனும் இம்மந்திர வேலையில் வல்லவனுமான இந்திரஜித் அந்த இடத்திலேயே தன் உயிரை விட்டான். இதை கண்டு விபீஷணன் ஆர்ப்பரித்தான். வானரர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். தேவர்கள் லக்ஷ்மணனை வாழ்த்தி பூமாரி பொழிந்தனர். பிறகு அங்கதன் இந்திரஜித்தின் தலையை கையில் ஏந்தி கொண்டு அனுமன் லக்ஷ்மணனை தோளில் ஏற்றி கொண்டு ராமரிடம் இச்செய்தியை கூறச் சென்றனர். இதை கேட்டு ராமர் லக்ஷ்மணனை தழுவிக்கொண்டு, ராவணனுக்கு இனி யார் இருக்கிறார்கள், அவனின் முடிவு காலம் வந்துவிட்டது என கூறி தன் மகிழ்ச்சியை காட்டினார் ராமர். பிறகு ராமர் லக்ஷ்மணனிடம், தம்பி லக்ஷ்மணா, இந்த வெற்றிக்கு நீயும் காரணமில்லை, நானும் காரணமில்லை. இதற்கு முதல் முழு காரணம் விபீஷணன் தான்.
என கூறி விபீஷணனை பாராட்டினார். விபீஷணனை கட்டி தழுவி கொண்டார். பிறகு அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.